Thaiyiddy விகாரை விவகாரம் சபையில் கேள்வி எழுப்பிய ஸ்ரீதரன் எம்பி. கல்வித்துறையில் நிகழவுள்ள மாற்றம், பிரதமரின் அதிரடி அறிவிப்பு. அரசியல் அமைப்பில் அடிப்படை உரிமையாக சுகாதாரம் முன்மொழிந்த சஜித். நாட்டை விட்டு வெளியேற தயாராகும் ஆயிரக்கணக்கான வைத்தியர்கள். லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. 3000க்கும் மேற்பட்ட புதிய நியமனங்கள், அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். தலைமறைவான தேசபந்து தென்னக்கோன், உதவியோருக்கு வருகிறது பேரிடி. தேன்கூட்டில் கைவைப்பது ஆபத்து, மத்திய அரசுக்கு ஸ்டாலின் எச்சரிக்கை. கனடாவில் சம்பள அதிகரிப்பு குறித்து வெளியான தகவல். தையிட்டி சட்டவிரோத விகாரை அமைந்துள்ள காணிகளின் உரிமையாளர்களுக்கு அரசு என்ன தீர்வினை வழங்கப் போகின்றது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தையிட்டி கிராமத்தில் பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்குள் திஸ்ஸ ராஜமகா விகாரை என்ற பெயரில் விகாரை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா? அந்த விகாரை கட்டப்பட்டுள்ள ஏறத்தாழ 20 பரப்பு காணியின் உரிமையாளர்கள் விகாரையை அகற்றி தங்களின் நிலங்களை கையளிக்குமாறு நீண்ட காலமாக அகிம்சா வழியில் போராட்டம் நடத்தி வருவதை அமைச்சர் அறிவாரா? இவ்விகாரை அமைந்திருக்கும் காணிகள் திருத்தப்பட்டவாறாக 1950ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க காணி சுவீகரிப்பு சட்டத்தின் கீழ் அரசினால் ஏற்கனவே சுவீகரிக்கப்பட்டுள்ளதா? அவ்வாறு சுவீகரிக்கப்பட்டுள்ளதாயின் அது தொடர்பான வர்த்தமானி பிரசுரத்தின் இலக்கத்தினையும் என்ன நோக்கத்திற்காக சுவீகரிக்கப்பட்டுள்ளது என்பதையும் அமைச்சர் அறிய தருவாரா? ஒரு நோக்கத்திற்காக சுவீகரிக்கப்படும் காணியினை இன்னொரு நோக்கத்திற்காக பாவிக்க முடியாது என்பதை அமைச்சர் அறிவாரா? அவ்விகாரை அமைந்துள்ள காணியானது விகாரை அமைப்பதற்கென சுவீகரிக்கப்படவில்லையாயின் அக்காணிக்குள் விகாரையினை கட்டியிருப்பது சட்டத்துக்கு முரணான செயல் என்பதை அமைச்சர் ஏற்றுக்கொள்வாரா? தங்களது காணியினை தங்களிடம் கையளிக்குமாறு போராடி வரும் காணி உரிமையாளர்களுக்கு அரசினுடைய தீர்வு என்ன என்பதை அமைச்சர் அறிய தருவாரா என்ற கேள்விகளை முன்வைத்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் கல்விக் கொள்கை மாற்றத்துக்காக கல்வி சபை ஒன்றை அமைப்பதற்கு தயாராகியுள்ளதாக பிரதமரும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கல்லூரியில் மீக்குடையில் அமைந்துள்ள கல்வி தலைமைத்துவ அபிவிருத்தி மற்றும் முகாமைத்துவ பீடத்தின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போதே இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது கல்வித்துறையில் தொழில்திறன் மற்றும் தரத்தை மேம்படுத்துதல் என்பனவே கல்வி சபையை அமைக்கும் அடிப்படை நோக்கம் என்றும் அவர் கூறியுள்ளார். 2026ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்ட புதிய கல்வி மறுசீரமைப்பில் அர்ப்பணிப்புடன் செயற்படக்கூடிய சிறந்த இயலுமை மிக்க மற்றும் வளமானவர்களை உருவாக்குவது அவசியமாகும் என பிரதமர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் 2009ஆம் ஆண்டில் கல்வி நிர்வாக சேவையில் இணைந்து கொண்ட அதிகாரிகள் பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். இந்நிலையில் புதிய கல்வி அமைச்சர் ஹரணியின் பதவியேற்பின் பின் கல்வித்துறையில் பல மாற்றங்களை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன.
இதற்கமைய புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் தரம் 1 மற்றும் 6ஆம் பாடத்திட்டங்கள் மாத்திரம் முழுமையாக மாற்றப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய சீர்திருத்தங்களின் கீழ் ஏனைய தரங்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் எதுவும் இடம்பெறாது. ஆனால் 10ஆம் தர பாடமுறைமை பகுதியளவில் மாற்றப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த 3 தரங்களிலும் புதிய கற்றல் மற்றும் கற்பித்தல் செயல்முறை 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து வகுப்பறைகளில் செயல்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குடிமை மற்றும் அரசியல் உரிமைகளைப் போலவே சுகாதாரம் மற்றும் சுகாதார வசதிகளையும் அடிப்படை உரிமையாக அரசியல் அமைப்பில் சேர்க்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்மொழிந்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று நடைபெற்ற சுகாதார அமைச்சின் குழுநிலை விவாதத்தின் போது பேசிய அவர், அரசியல் அமைப்பில் மனித உரிமைகள் பற்றி ஒரு குறுகிய வரையறை உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இது குடிமை மற்றும் அரசியல் உரிமைகளை மட்டுமே கூறுகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இலங்கை சுகாதாரம் மற்றும் சுகாதார வசதிகளை அரசியல் அமைப்பின் அடிப்படை உரிமைகளாக சேர்க்க வேண்டிய நேரம் இது என்றும் அத்தகைய நடவடிக்கையில் எதிர்க்கட்சி அரசாங்கத்தை ஆதரிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை பொருளாதாரம், சமூகம், மதம், கலாசாரம், சுகாதாரம் மற்றும் கல்வி போன்ற அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய மனித உரிமைகள் பற்றிய பரந்த வரையறையை வழங்குவது முக்கியம் என்றும் பிரேமதாச கூறியுள்ளார். நாட்டை விட்டு 5000க்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் வெளியேறி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று நடைபெற்ற குழுநிலை விவாதத்தின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வெளிநாடுகளில் வைத்தியத்துறைக்கு தகுதி பெற்று அங்கு செல்வதற்கு வைத்தியர்கள் எதிர்பார்ப்பதாகவும் சஜித் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வைத்தியர்கள் நாட்டில் தங்கியிருந்து பணியாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை என்றும், வைத்தியர்களுக்கு நியமனம் வழங்குவதைப் போல வைத்தியர்களை நாட்டிலேயே பணியாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்திக் கொடுங்கள் என அரசாங்கத்திடம் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த ஆண்டின் மார்ச் மாதத்துக்கான லிட்டோ எரிவாயு விலை திருத்தம் இன்று அறிவிக்கப்படும் என்று லிட்டோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பான கலந்துரையாடல் இன்று நிதி அமைச்சுடன் நடைபெறவுள்ளதாக நிறுவனத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். அதன்படி கலந்துரையாடல்களுக்கு பிறகு புதிய விலை திருத்தங்கள் அறிவிக்கப்படும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டார். உலக சந்தையில் விலை ஏற்ற இறக்கங்களின் அடிப்படையில் இலங்கையில் லிட்டோ எரிவாயு விலைகள் பொதுவாக ஒவ்வொரு மாதமும் 4ஆம் தேதி திருத்தப்படுகின்றன. இந்நிலையில் வரவிருக்கும் விலை திருத்தத்துக்கான பரிந்துரைகள் ஏற்கனவே நிதி அமைச்சிற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இந்த திட்டமிடப்பட்ட மாற்றங்கள் இருந்தபோதிலும் கடந்த சில மாதங்களாக லிட்டோ எரிவாயு அதன் விலைகளை திருத்தவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் மாதத்தில் 3147 தாதிய அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள் என சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். அத்துடன் 1000 வைத்திய உதவியாளர்களை நியமிக்க முயற்சிகள் நடந்து வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மாத நடுப்பகுதிக்குள் 976 குடும்ப சுகாதார சேவை அதிகாரிகளுக்கு நியமனம் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மார்ச் மாத நடுப்பகுதிக்குள் 238 பொது சுகாதார ஆய்வாளர்கள், 65 மருந்தாளர்கள், 43 தொழில் சிகிச்சையாளர்கள் மற்றும் 41 கதிரியக்க வல்லுநர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் தாதியர்களுக்கு உறுதியான சம்பள அதிகரிப்பு கிடைக்கும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அண்மையில் தெரிவித்திருந்தார். அனைத்து தர தாதியர்களுக்கும் குறிப்பிடத்தக்க சம்பள உயர்வை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் அதன்போது கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு தற்போது தலைமறைவாகியுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு யாராவது உதவியிருந்தால் தண்டனை சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை அறிவித்துள்ளது. ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் இன்று கலந்து கொண்டு காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி தலைமறைவாகியுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பாக ஏதேனும் தகவல் இருந்தால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவிக்குமாறு அவர் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்காக தற்போது பல குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தற்போது சட்டத்துக்கு கீழ்ப்படியாமல் தலைமறைவாக உள்ளதாகவும் காவல்துறை பேச்சாளர் கூறியுள்ளார். நீதிமன்ற உத்தரவை மீறி தப்பி சென்ற சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட அதே நடைமுறையின் கீழ் முன்னாள் காவல்துறை மா அதிபரையும் கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவருக்கும் எந்த சிறப்பு சலுகைகளும் காவல்துறையினர் வழங்க நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்றும் புத்திக மனதுங்க சுட்டிக்காட்டியுள்ளார். வழக்கத்துக்கு மாறாக முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றும் காவல்துறை ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். ஹிந்தியும் சமஸ்கிருதமும் வலிந்து திணிக்கப்படுவதால் இந்திய மொழிகள் பலவும் திட்டமிடப்பட்டு சிதைக்கப்படுவதாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகம் தன் உயிரினும் மேலாக தமிழை அதன் பண்பாட்டையும் உயிரை கொடுத்து காப்பாற்றியுள்ளது எனவும் அடுத்த தலைமுறை தனது தாய்மொழியை இழந்து ஆதிக்க மொழியை அனைத்தும் என்ற நிலைக்கு தள்ளப்படும் எனவும் அவர் கூறினார். அதனால்தான் மொழி திணிப்பை திமுக தொடர்ந்து எதிர்த்து வருகிறது என கூறினார். ஆதிக்க மொழிகளிலிருந்து அன்னை தமிழை காப்பதற்கு எல்லா நாளிலும் விழிப்புடன் இருப்போம் எனவும் நம் தாய்மொழி போலவே மற்றவர்களின் தாய்மொழியையும் மதிக்கின்றோம் என்றும் கூறினார். ஹிந்தி திணிப்பால் தனது தாய்மொழிகளை இழந்த வட மாநிலத்தவரின் நிலை தமிழகத்துக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதே நம் மொழிக் கொள்கை என மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கனடாவின் மத்திய அரசு ஏப்ரல் 1ஆம் தேதி குறைந்தபட்ச ஊதியத்தை $17.75 உயர்த்துவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இது தற்போது உள்ள $17.40 செலுத்தும் குறைந்தபட்ச ஊதியத்தை விட 2.4% அதிகரிப்பாகும். மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனங்களில் வேலை செய்யும் பணியாளர்களின் சம்பளம் வாழ்க்கை செலவுடன் ஏறத்தாழ்வில்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உயர்வு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக பகுதி நேரம், தற்காலிக வேலைகள் மற்றும் குறைந்த ஊதியத்தில் உள்ள பணியாளர்களுக்கு இது நன்மை பயக்கும் என அரசு தெரிவித்துள்ளது. ஏப்ரல் முதல் ஊதிய மாற்றங்களை பட்டியலில் சேர்த்து பணியாளர்களுக்கு புதிய ஊதியத்தை வழங்க வேண்டும். அரசின் விதிமுறைப்படி எந்த மாகாணத்திலும் அல்லது பிரதேசத்திலும் உள்ள குறைந்தபட்ச ஊதியம் மத்திய அரசாங்கத்தின் ஊதியத்தை விட அதிகமாக இருந்தால் தொழிலதிபர்கள் அதிக தொகையை வழங்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.